ரிஸ்வி முஃப்தியினுடைய பங்கு எவ்வாறு இருந்தது? இன்று வரை ஜமியத்துல் உலமாவினுடைய தலைவராக அவர் இருக்க வேண்டும் என்று விரும்புவதனுடைய நோக்கம் என்ன? ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான ஆணைக்குழுவுக்கு ரிஸ்வி முஃப்தி வழங்கிய தகவல்கள் என்ன?
அரசியல் விமர்சகர் அய்யூப் அஸ்மின் ஏன் ரிஸ்வி முஃப்தியை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்பு படுத்தினார்?
எந்த இடத்துலயாவது நீங்க வந்து அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா தான் சஹ்ரானை வளர்த்துச்சுன்னு சொல்ல முடியுமா? அல்லது இந்த குண்டு வெடிப்புக்கு அவங்களுக்கு சம்பந்தம் பண்ணி நீங்க சொல்ல முடியுமா? சம்பந்தப்படுவாங்களா முதல்ல?
இந்த அய்யூப் அஸ்மினை எதிர்த்து அகில இலங்கை ஜம்மிய்யதுல் உலமா சபை கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பொறுப்பு கூற வேண்டிய முன்னாள் அமைச்சர் யார்? ஜனாதிபதி அறிவிக்கப் போகின்ற பட்டியலிலே இடம் பிடித்திருக்கின்றவர்கள் யார்? ஜனாதிபதி எப்பொழுது அதனை அறிவிப்பார்? அது தொடர்பாகவே இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகிறோம். வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். இந்த பதிவு கொஞ்சம் நீளமானது, அதனால முழுமையாக பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்க பதிவிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். சரியாக பதிமூன்றாம் திகதி கனடாவில் இருக்கக்கூடிய அய்யூப் அஸ்மின் அப்படிங்கிற அரசியல் விமர்சகர் லண்டன் டிவி அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு செவியை கொடுத்திருக்கிறார், ஒரு இன்டர்வியூவை கொடுத்திருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக எப்பொழுது என்னென்ன விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன, பிள்ளையான் ஏன் கைது செய்யப்பட்டார், பிள்ளையானுக்கு பின்னால் இருக்கின்ற ஏனைய குற்றவாளிகள் யார் அப்படிங்கிற கோணங்கள் அடங்கலாக பல பிரிவுகள் தொடர்பிலே அவர் அந்த காணொலியிலே பேசியிருந்தார். சரியாக இருபத்தி ஒன்பது நிமிடங்களும் நாற்பத்தி எட்டு செகண்ட்களுமாக அந்த வீடியோ பதிவு இடம்பெற்றிருந்தது. அதிலே தொடர்ச்சியாக இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான தகவல்கள் தொடர்பாக பேசி வருகின்ற அவர் தற்பொழுதைய விசாரணைகள் தொடர்பான தகவல்கள் தனக்கு தெரியும் என்ற கோணத்திலும் தற்பொழுதைய விசாரணைகளினுடைய முன்னேற்றம் குறித்து சில தகவல்களை நான் அறிந்திருக்கிறேன் என்ற கோணத்திலும் சில தகவல்களை பகிர்ந்திருந்தார். குறிப்பாக இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு சம்பந்தப்பட்ட நபர்களோடு, ஜஹ்ரான் ஹாஷிமோடு சம்பந்தப்பட்ட நபர்களோடு கொடுக்கல் வாங்கலிலே ஈடுபட்ட அவர்களுக்கு பண உதவிகளை செய்த முன்னாள் அமைச்சர் ஒருவரை விரைவிலே பெயர் குறிப்பிட்டு தான் சொல்வதாகவும், அவரும் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர், அவருடைய பெயரும் பட்டியலிலே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன என்ற கோணத்திலே அவர் சொல்லியிருந்தார். அதே நேரத்திலே கிழக்கு மாகாணத்திலே இந்த ஜஹ்ரான் ஹஷீமை ஒரு முகவராக பயன்படுத்துதல், அவருக்கு தேவையான பண உதவிகளை செய்தல் என்ற கோணத்திலே முன்னாள் அரசியல்வாதிகளில் ஒருவரான பஷீர் ஷேகுதாவூத் இந்த ஜஹ்ரான் குழுவோடு தொடர்பிலே இருந்ததாகவும் அரசியல் விமர்சகர் அய்யூப் அஸ்மின் சில தகவல்களை கூறுகிறார். பிள்ளையானுடைய கைதுக்கு பின்னர் தான் இந்த பஷீர் ஷேகுதாவூதீனுடைய பெயர் அடிபடுவதாகவும் அவருக்கு தொடர்புகள் இருப்பதாகவும் தெரிய வந்திருப்பதாக அய்யூப் அஸ்மின் குறிப்பிடுகிறார். அதே நேரத்திலே இந்த தாக்குதல்கள் தொடர்பான தகவல்களை தொடர்ச்சியாக பேசி வருகின்ற அவர் கட்டம் கட்டமாக இதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. யார் இதற்கு பின்னால் இருக்கின்ற பிரதான சூத்திரதாரி என்று தேடுவது என்பது நகைப்புக்குரிய விடயம். அப்படி ஒரே ஒரு நபரை யாரும் அடையாளப்படுத்த முடியாது. ஏனென்றால் இது பல குழுக்கள் ஒன்றாக இணைந்து செய்த ஒரு தாக்குதல். அது முஸ்லிம் சமூகத்திலே இருக்கின்ற சில குழுக்கள், சிங்கள சமூகத்திலே இருக்கின்ற சில குழுக்கள், தமிழ் சமூகத்திலே இருக்கின்ற சில குழுக்கள் என்று பாவிக்கப்பட்டிருப்பதாகத்தான் அய்யூப் அஸ்மின் குறிப்பிடுகிறார். குறிப்பாக இந்த புலஸ்தினி மகேந்திரன் என்று சொல்லக்கூடிய சாராவுக்கு என்ன நடந்தது, சாராவை கொண்டு வந்தவர்கள் அப்துல் ராசிக், ரஸ்மின் போன்றவர்கள், இவைகள் கட்டம் கட்டமாக நடந்தேறுகின்ற பொழுது அது தொடர்பாக நாங்கள் நேர்மையாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த கட்டம் கட்டமாக நடைபெற்று வருகின்ற தகவல்களை நாங்கள் சரியாக சிந்தித்து முஸ்லிம் சமூகம் ஆராய வேண்டும் என்ற கோணத்திலே தகவல்களை தெரிவித்துவிட்டு, இவைகள் கட்டம் கட்டமாக நடக்கின்ற பொழுது அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபையினுடைய தலைவர் ரிஸ்வி முஃப்தி என்ன செய்தார்? அவர் இன்று வரைக்கும் அதே அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபையிலே தலைவராகவே செயற்படுவதற்கு நினைக்கின்ற காரணம் என்ன? அதே நேரத்தில் ஜமாஅத்தே இஸ்லாமி அமைப்பினுடைய தலைவராக செயற்பட்ட ஷேக் ஹஜ்ஜுல் அக்பர் ஏன் கைது செய்யப்பட்டார்? ஹிஜாஸ் ஹிஸ்புல்லா ஏன் கைது செய்யப்பட்டார்? ரம்சி ராசிக் ஏன் கைது செய்யப்பட்டார்? அதே நேரத்தில் அனாப் ஜசீம் ஏன் கைது செய்யப்பட்டார் என்பதை நாங்கள் சரியாக பார்க்கின்ற பொழுது இதற்குள்ளே இருக்கின்ற மிகப்பெரிய பின்னப்பட்ட வலையினுடைய ஆழம் என்ன என்பது எங்களுக்கு தெரியும் என்ற கோணத்திலே அய்யூப் அஸ்மின் தகவல்களை வெளியிட்டிருந்தார். இதிலே அஷேக் ரிஸ்வி முஃப்தியை தீவிரவாதிகளோடு தொடர்பு படுத்தி, உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்பு படுத்தி அய்யூப் அஸ்மின் தகவல்களை வெளியிட்டிருக்கிறார் என்ற கோணத்திலே பல ஊடகங்களிலே செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. ஆனால் அந்த செய்திகள் வெளிவந்தவுடன் குறிப்பாக ரஸ்மின் போன்றவர்கள் இதற்கு எதிராக மிகப்பெரிய அளவிலே பேசியிருந்தார்கள். அஷேக் ரிஸ்வி முஃப்தியை நீங்கள் எப்படி தொடர்பு படுத்துவீர்கள், பத்தாயிரம் உலமாக்களை நீங்கள் அதனோடு தொடர்பு படுத்துகிறீர்களா என்ற கோணத்திலே கேள்விகளை எழுப்பியிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் வகையிலே இதே அய்யூப் அஸ்மின் இன்னும் ஒரு தகவலையும் தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்திலே நேரலையாக வெளியிட்டிருந்தார். நாங்கள் எந்த இடத்திலேயுமே அஷேக் ரிஸ்வி முஃப்தியை இதனோடு தொடர்பு படுத்தவில்லை, ரஸ்மின் போன்றவர்கள் தான் அதனை தொடர்பு படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற கோணத்திலே அவர் தகவல்களை வெளியிட்டிருந்தார். ஆனால் அய்யூப் அஸ்மின் அந்த இருபத்தொன்பது நிமிடங்கள் அடங்கிய காணொலியில அஷேக் ரிஸ்வி முஃப்தியையும் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபையையும் இந்த தீவிரவாத தாக்குதலோடு தொடர்பு படுத்தினாரா என்ற கேள்வியை நாங்கள் கேட்டால், அவர் கட்டம் கட்டமாக இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான தகவல்களை பட்டியலிட்டு வருகின்ற அதே பட்டியலிலே தான் இதே அஷேக் ரிஸ்வி முஃப்தியினுடைய பெயரையும் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபையினுடைய பெயரையும் பாவித்திருக்கிறார் என்பது தெளிவான விடயம். வேண்டுமென்றால் அந்த காணொலியினுடைய லிங்கையும் சரியாக அவர் குறிப்பிட்டிருக்கின்ற அந்த நேரத்தையும் உங்களுக்கு தருகிறேன். யார் பார்த்தாலும், யார் அதனை தெளிவாக பார்த்தாலும் தெளிவாக தெரிகிறது.
இந்த கட்டம் கட்டமாக நடைபெறுகின்ற இந்த திட்டங்களுக்கு பின்னால் அஷேக் ரிஸ்வி முஃப்தியினுடைய வகிபாகம் என்ன, அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபையினுடைய தலைவராக அவர் இன்னமும் இருப்பதற்கு விரும்புகின்றதற்கான காரணம் என்ன என்ற வகையிலே தான் அய்யூப் அஸ்மின் கேள்விகளை எழுப்பியிருந்தார். இந்த அய்யூப் அஸ்மின் பேசின விஷயங்கள் சமூகத்துக்குள்ள மிகப்பெரிய பிரளயங்களை ஏற்படுத்தி இருந்த நிலையில இன்னைக்கு அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபை இந்த அய்யூப் அஸ்மினுக்கு எதிராக ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. லண்டன் தமிழ் டிவி என்ற யூடியூப் பக்கத்தில் வெளியான நேர்காணல் நிகழ்ச்சி ஒன்றில் அய்யூப் அஸ்மின் என்பவர் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலோடு சம்பந்தப்பட்ட அது தொடர்பில் பொறுப்பு கூறப்பட வேண்டிய பல்வேறு விடயங்கள் குறித்து கருத்து தெரிவித்தார். குறித்த காணொலியில் அவர் பலரது பெயர்களை சுட்டிக்காட்டியிருந்ததுடன் அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபையின் தலைவர் முஃப்தி எம் ஐ எம் ரிஸ்வி அவர்களையும் குறிப்பிட்டு அவர் தீவிர போக்குகளை எதிர்த்து எந்த ஒரு முயற்சிகளையும் மேற்கொள்ளவில்லை என பொதுமக்கள் மத்தியில் சந்தேகத்தினை தோற்றுவிக்கும் வகையில் கருத்துக்களை தெரிவித்தார். இதனை அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபை வன்மையாக கண்டிப்பதோடு இவ்வாறான சந்தேகங்களை தோற்றுவிக்கும் வகையிலான கருத்துக்களை பரப்புவோர் விடயத்தில் பொதுமக்கள் மிக அவதானமாக நடந்து கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறது. அத்துடன் துறைசார் நிபுணர்களது ஆலோசனைகளுக்கு இணங்க இவ்விடயம் தொடர்பில் உரிய சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்வது பற்றி ஜமியா ஆலோசித்து வருகிறது என்பதையும் பொதுமக்களுக்கு அறியத் தருகிறோம். அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபையானது கடந்த நூறு வருடங்களுக்கும் மேலாக எல்லா காலங்களிலும் நாட்டின் தேசிய பாதுகாப்பு, சகவாழ்வு, சமூகங்களுக்கிடையிலான ஒற்றுமை ஆகியவற்றை வலியுறுத்தி வருவதோடு அதற்கான செயற்பாடுகளையும் முன்னெடுத்து வருகிறது. அது மாத்திரமன்றி கடந்த இரண்டாயிரத்து பதினைந்து ஏழு இருபத்தி மூன்றாம் தேதி ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்புகள் முற்றிலும் இஸ்லாத்துக்கு முரண்பட்டவை என்ற பிரகடனத்தை அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபையும் ஏனைய சமூக அமைப்புகளும் இணைந்து வெளியிட்டன. மேலும் மார்க்க விவகாரங்களில் இலங்கை முஸ்லிம்களுக்கான ஜமீயாவின் வழிகாட்டல்களும் நிலைப்பாடுகளும் என்ற மன்ஹஜ் எனும் நூலில் இலங்கை வாழ் முஸ்லிம்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒழுங்கு விதிகளை சம்பூர்ணமாக வழங்கியிருப்பதோடு தீவிரவாதம் வேண்டாம் என்ற ஒரு நூலையும் வெளியிட்டு நல்லதொரு முஸ்லிம் பிரஜையாக வாழ்வதற்கான அத்தனை வழிகாட்டல்களையும் வழங்கியிருக்கிறது. அத்தோடு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற முன்னரே இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனவரி மாதம் மூன்றாம் திகதி, சுமார் மூன்று மாதங்களுக்கு முன்னர் அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபையின் பிரதிநிதிகள் குழுவொன்று அப்போதைய பாதுகாப்பு செயலாளராக இருந்த ஹேமஸ்ரீ பெர்னாண்டோ அவர்களை சந்தித்து தீவிரவாத போக்குடைய அமைப்புகள் குறித்த தகவல்களை வழங்கியதுடன் அவர்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் எச்சரிக்கை விடுத்திருந்தனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இடம்பெற்ற பின்னரும் ஜனாதிபதி ஆணைக்குழு உள்ளிட்ட அனைத்து அமர்வுகளிலும் அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபையின் தலைவர் மற்றும் பிரமுகர்கள் பல தடவைகள் சமூகமளித்து பங்களிப்புகளை வழங்கியிருக்கிறார்கள். மேற்குறித்த யூடியூப் காணொலியில் உள்ளது போன்று சந்தேகங்களை ஏற்படுத்தும் விடயங்களை பொதுவெளியில் பகிர்வதானது சமூகங்களுக்கிடையில் நல்லிணக்கம், சகவாழ்வு, ஒற்றுமைக்கு பாதிப்பினை ஏற்படுத்தக்கூடிய செயற்பாடாகும். நிச்சயமாக உண்மையும் நீதியும் ஒரு நாள் வெல்லும் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் இது தொடர்பிலான உண்மைகள் வெளிச்சத்திற்கு வரும் என்றும் அகில இலங்கை ஜம்மிய்யத்துல் உலமா சபை உறுதியாக நம்புகிறது என்ற கோணத்தில் தான் அந்த அறிக்கையிலே தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. எனவே அய்யூப் அஸ்மின் பேசிய இந்த விடயங்களுக்கான கண்டன அறிக்கையை தான் அகில இலங்கை ஜம்மிய்யத்துல் உலமா சபை வெளியிட்டிருக்கிறது. இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்புடையவர்கள் இல்லைனா அதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் என்ற பட்டியலுக்குள்ளே தான் அஷேக் ரிஸ்வி முஃப்தியையும் அதே நேரத்திலே அகில இலங்கை ஜம்மிய்யத்துல் உலமா சபையையும் அஸ்மின் கொண்டு வந்திருந்தார் என்பது தெளிவான விடயம். அதனால் தான் அகில இலங்கை ஜம்மிய்யத்துல் உலமா சபையும் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. சரி, அஸ்மினுக்கும் அகில இலங்கை ஜம்மிய்யத்துல் உலமா சபைக்கும் இடையிலான பிரச்சினை என்ன என்பதை அவருடைய சோசியல் மீடியா பக்கத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது மிக தெளிவாக புரியும். எனவே அஸ்மின் அய்யூப், உங்களுக்கான ஒரு அன்பான வேண்டுகோள் இது. அகில இலங்கை ஜம்மிய்யத்துல் உலமா சபை என்பது ரிஸ்வி முஃப்தி என்ற தனி மனிதரையோ அல்லது அதற்குள்ளே பதவிகளை வகிக்கின்ற தனி மனிதர்களுக்கான ஒரு கட்டமைப்போ ஒரு நிர்வாக முறையோ கிடையாது. இது சமூகத்துக்கான ஒரு கட்டமைப்பு. இந்த கட்டமைப்பை உடைப்பதற்காக எத்தனையோ குள்ள நரிகள் வெவ்வேறான சதித்திட்டங்களை நாட்டுக்குள்ளே தீட்டி வருகிறது. ஒரு அரசியல் விமர்சகர் என்ற வகையிலும் அரசியலை நன்கறிந்தவர் என்ற வகையிலும் நாட்டினுடைய கரண்ட் அஃபேர்ஸ் சரியாக உங்களுக்கு தெரியும் என்ற வகையிலும் இது உங்களுக்கு தெரியாமல் இருக்க எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லை. எனவே அந்த குள்ள நரிகளுக்கு தீனி போடுகின்ற செயற்பாடாக உங்களுடைய இந்த பேச்சு அமைந்திருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அய்யூப் அஸ்மின் ஆகிய உங்களுக்கு ஒருவேளை ஜம்மிய்யத்துல் உலமா சபையினுடைய ரிஸ்வி முஃப்தியோடு பிரச்சனைகள் இருந்தால் அல்லது அதிலே பதவி வகிக்கின்ற ஏனையவர்களோடு பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் தாராளமாக அவர்களை நேரடியாக விமர்சிக்கலாம், நேரடியாக அவர்களிடம் பேச்சுவார்த்தைகளை நடத்தலாம், நேரடியாக அவர்களுடைய குற்றங்களை வெளியிலே கொண்டு வரலாம். அதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் எங்களுக்கும் கிடையாது. ஆனால் சில குள்ள நரிகள் முயற்சிப்பது போன்று இந்த அகில இலங்கை ஜம்மிய்யத்துல் உலமா சபை என்ற கட்டமைப்பை உடைப்பதற்கு எந்த காரணம் கொண்டும் யாரும் இடமளித்து விடக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் பேசிய அத்தனை விடயங்களும் உங்களுடைய யூகங்களாக இருக்கின்றன. ஏன்னா ஒரு நிலவை பார்த்தா அதுக்குள்ள சில நேரங்களில் ஒரு முயல் இருப்பது போன்ற ஒரு வடிவம் எங்களுக்கு தோணும். அது ஒவ்வொருவரினுடைய பார்வையை பொறுத்தது. அது போன்று ஒருவேளை இவர் சம்பந்தப்பட்டிருக்கலாம், இவர் சம்பந்தப்பட்டிருக்கலாம், இவர் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்திலே தான் உங்களுடைய கருத்துக்கள் அமைந்திருந்தன. ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெளிவாக சொல்லியிருக்கிறார், எதிர்வருகின்ற இருபத்தோராம் திகதிக்கு முன்னர் நிச்சயமாக இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு பொறுப்பு கூற வேண்டிய நபர்களினுடைய பெயர் பட்டியலிலே சிலவற்றை நாங்கள் வெளியிடுவோம் என்று. அதற்காக இந்த நாட்டு மக்களும் காத்திருக்கிறார்கள். ஏனென்றால் பாதிக்கப்பட்ட அப்பாவி கிறிஸ்தவ மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது போலவே அதிலே பாதிக்கப்பட்ட அதிலே பல இன்னல்களை சந்தித்த இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை முஸ்லிம்களும் அதிலே நீதி கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறார்கள். எனவே பதினோரு பேர் கொண்ட பட்டியலை ஜனாதிபதி வெளியிடுவார் என்று அய்யூப் அஸ்மின் ஆகிய நீங்களும் சொல்லி இருக்கிறீங்க. எனவே பதினோரு பேரினுடைய பட்டியல் இதுதான் என்று உங்களுக்கு எப்படி தெரிந்தது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஒருவேளை நீங்கள் அவ்வளவு நெருக்கமான ஒருவராக அரசாங்கத்தோடு செயற்பட்டு வருபவராக இருக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு சீக்ரெட்டான, அந்த அளவுக்கு பாதுகாக்கப்பட வேண்டிய விசாரணை தகவல்கள் ஒருவேளை இப்படி வெளியிலே வருகிறது என்றால் அரசாங்கத்தினுடைய விசாரணை கட்டமைப்புக்குள்ளே எவ்வாறான திட்டங்கள் இருக்கிறது என்பது மிகப்பெரிய கேள்விகளை ஏற்படுத்துகிறது. எவ்வாறாயினும் முன்னாள் அமைச்சர் ஒருவர் கைது செய்யப்படுவார் என்று நீங்கள் சொல்லியிருந்தீர்கள். பஷீர் ஷேகு தாவூத் முன்னாள் நாடாளுமன்ற முன்னாள் அரசியல்வாதியினுடைய பெயரை நீங்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறீர்கள். இவர்கள் தொடர்பிலே இருக்கிறார்களா இல்லையா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஒருவேளை தொடர்பிலே இருந்தால் நிச்சயமாக விசாரிக்கப்பட வேண்டும். ஆனால் அவ்வாறான விசாரணைகள் நடைபெற்று வருகின்ற பொழுது, அதற்கு சாதகமான பதில்கள் கிடைக்கின்ற பொழுது, உங்களை போன்றவர்கள் இவ்வாறான கட்டமைப்புகளை எதிர்த்து இவ்வாறான கருத்துக்களை கொண்டு வருகின்ற பொழுது, நான் ஏற்கனவே சொன்னது போன்று சில குள்ள நரிகளுக்கு அவை தீனி போடக்கூடிய விடயமாக அமையும் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஏனென்றால் கட்டமைப்பு நிச்சயமாக இந்த நாட்டுக்குள்ளே இருக்க வேண்டும். அந்த கட்டமைப்பு உடைக்கப்பட்டு விட்டால் இந்த நாட்டுக்குள்ளே இருக்கின்ற சிறுபான்மை முஸ்லிம்கள் சின்னாபின்னமாகி விடுவார்கள் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. குறிப்பாக இந்த நாட்டுக்குள்ளே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு நேரடியாக தொடர்பு பட்டவர்கள் யார், அதே நேரத்திலே பொறுப்பு கூற வேண்டியவர்கள் யார் என்பதை இந்த நாட்டு மக்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். அவர்களுக்கான சட்ட நடவடிக்கைகள் என்ன எடுக்கப்பட போகிறது என்பதையும் எதிர்பார்த்திருக்கிறார்கள். அதே நேரத்திலே நேற்றைய தினம் யங் ஜேர்னலிஸ்ட் அசோசியேஷனினுடைய தலைவராக இருக்கின்ற தரிந்து ஜெயவர்தனை என்ற சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை மேற்கொண்டிருந்தார். அந்த சந்திப்பிலே வேண்டுமென்றே விசாரிக்கப்படாமல் இருக்கின்ற இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்பு பட்ட பல விடயங்களை அடையாளப்படுத்தியிருந்தார். அந்த அடையாளப்படுத்தப்பட்ட விடயங்கள் அடங்கலான ஒரு தொகுப்பை நான் இன்னொரு பதிவிலே கொண்டு வருகின்றேன். மீண்டும் தெளிவாக சொல்கிறோம், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நிச்சயமாக நீதி கிடைக்க வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்தது போன்று எதிர்வருகின்ற இருபத்தோராம் தேதிக்கு முன்னர் நிச்சயமாக இந்த நாட்டுக்குள்ளே யார் பொறுப்பு கூற வேண்டியவர்கள் என்பது அறிவிக்கப்பட வேண்டும். இல்லையேல் ஜனாதிபதியும் கடந்த அரசாங்கங்கள் போன்றே இதனை இழுத்தடித்து விட்டார் என்ற கோணத்திலே இந்த நாட்டு மக்கள் நம்பிக்கை இழந்து விடுவார்கள். அதிலும் அரசாங்கம் அவதானமாக இருக்க வேண்டும். அய்யூப் அஸ்மின் தெளிவாக பஷீர் ஷேகுதாவூதுக்கு இதிலே தொடர்புகள் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். எனவே ஜனாதிபதி அறிவிக்கப் போகின்ற பட்டியலிலே பதினெட்டு பேரினுடைய பெயர்கள் இருப்பதாக சொல்கிறார். அதிலே முன்னாள் அமைச்சர் ஒருவர், முஸ்லிம் அமைச்சர் ஒருவர் இருப்பதாகவும் சொல்கிறார். எனவே இருபத்தோராம் தேதி வரைக்கும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது.
யார் அந்த பெயர் பட்டியலிலே இருக்க போகிறார்கள் என்பதை எந்த இடத்திலேயுமே தான் தெரிவித்த அந்த கருத்து பிழை என்றோ இல்லை அந்த கருத்துக்களுக்கு பகரமாக நான் இதனை தான் தெரிவித்தேன் என்றோ எங்கேயுமே சொல்லவில்லை. என்று வரைக்கும் அதே நிலைப்பாட்டில் தான் அய்யூப் அஸ்மின் இருக்கிறார். அதனால்தான் அகில இலங்கை ஜம்மிய்யத்துல் உலமா சபையும் ஒரு அறிக்கையை கண்டன அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறது.